Hi friends, welcome back to our channel Dhanya's world. இன்றைக்கி வந்து ஒரு மினி vlog பார்க்க போகிறோம். தம்பிக்கு வந்து முடிக்கயிறு கட்ட போகிறோம். மந்த்லி ஆனால் ஒரு முறை அது மாதிரி போய் கட்டிட்டு வருவோம். ஸோ அது வந்து எங்கள் கல்லாவின்னு சொல்லிட்டு ஒரு ஊர். எங்கள் வீட்டிலேருந்து எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்? 10 கிலோமீட்டர்ஸ். ஸோ இந்த வீடு ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. நாங்கள் வரும்போதெல்லாம் அதை பார்ப்போம். இந்த இடமே ஃபுல்லாக க்ரீனிஷ் தான், செம்மையாக இருக்கும். நான் ஷார்ட்ஸில் கூட நிறைய போட்டிருப்பேன். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த இடம். நாங்கள் எப்பயுமே மார்னிங்கில் தான் வருவோம், அது வெயிலில் வருவோம். இந்த டைம் தான் நாங்கள் ஈவினிங் வந்திருக்கோம், ஒரு 4 o'clock அந்த மாதிரி. ஸோ இன்னுமே அழகாக இருக்குது இந்த இடம் பார்க்க, செமையாக இருக்குது. இங்கே நிறைய மாங்காய் தோப்பு, இந்த தென்னந்தோப்பு தான் இருக்கும் இந்த சைடில். ஓய் ஜஸ்ட் வந்து ஹாப்பி, அவள் அப்படியே ஃபோனை பார்த்துட்டு வரான். ஸோ அங்கே போயிட்டு காட்டுறோம். அப்படியே இந்த நேச்சரை பாருங்க. இதில் அதிகமாக நான் எதுவும் பேச போகிறதில்ல. Feel the nature. நிற்கிறீங்களா? தங்கம் வாங்க. இங்கே பார்த்தீங்களா, நிறைய இருக்குது. இங்கே பார்த்தீங்களா மயில். ஸோ நாங்கள் வண்டியை ஸ்டாப் பண்ணிட்டு வந்துட்டோம். அது நாங்கள் வரோன்னு தெரிஞ்சதும் வா போட்டு மாமா அவளை தூக்கிட்டு வாங்கண்ணா. அது மயில் ரொம்ப கிளவருங்க. கரெக்டாக அந்த செடிங்க எங்கே இருக்கோ அங்கே போய் ஒளிஞ்சிக்கிச்சு. இருங்க, இப்போ வருது பாருங்க. ஏய், அது குயில். அந்த கீழே இன்னும் நிறைய சவுண்டு கேட்குது மாமா, நிறைய இருக்கும் போல. ஏய், ஓடிடுச்சு. ஜஸ்வந்த் ஹாய். வரும்போது மறுபடியும் அதை கண்டுபிடிப்பாங்க, பார்க்கலாம். இந்த இடமே கொஞ்சம் ஸ்லிப்பரியாக தான் இருக்கும் எப்பயுமே, வழுக்கும். அதுவும் மழை டைமில் வந்தோம்னா பார்த்தே போக மெதுவா. அப்பா. ஆ? நம்மளையா?
போதும் போதும், அப்புறமா வாங்கிக்கலாம். இங்கே பார்த்தீங்களா, புளிப்பு மிட்டாய். ஓகே. ஓகே, மசூதிக்கு வந்துட்டோம். இங்கே தான் நாங்கள் எப்பயுமே கட்ட வருவோம். ஸோ இதுதான் அவரோட வீடு. வாங்க போகலாம். இங்கேயும் சூப்பராக இருக்கும், க்ரீனிஷாக. அவங்க வரத்துக்குள்ளே வீடியோ எடுத்துக்கலாம், தப்பாக எடுத்துப்பாங்கள்ல. இல்லை, வண்டியில் வச்சாச்சு, வண்டியில் இருக்கு. எப்படி பண்ணாங்க தங்க, எப்படி பண்ணாங்க தம்பிக்கு?
ரிட்டன் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீடியோ மணி ஆன் பண்ணியிருக்கேன். அந்த பீப்புள்ஸ்லாம் கரெக்டாக நான் வீடியோ எடுக்கும்போது தான் என்ன பார்க்குறாங்க ஒரு மாதிரி. ஏய், கீழே விழுந்துருண்டா. ஏய், கீழே விழுது விழு. அங்கதான் மயில் பார்த்தோம். சரி இருக்குமா, நாங்களும் ஸ்லோ பண்ணி பார்த்தோம். இல்ல, அது போயிடுச்சுங்க. செம்மையா இருக்குமா? இது செம்மையா இருக்குல்ல? இது எங்களோட ட்ரீம் ஹவுஸ்ன்னு சொல்லலாம், ட்ரீம் பிளேஸ்ன்னு சொல்லலாம். தனியா அழகா ஒரு பெரிய வீடு வித் நேச்சர், யார் தொல்லையும் இல்லாம நிம்மதியா இருக்கும். இந்த ஸ்கூல் படிச்சிருக்கீங்களா? ஆனா அங்க விளையாட வந்திருக்கீங்க. அவ்வளோ 10 கிலோமீட்டர் தள்ளி இங்க வந்து திரும்ப திரும்ப விளையாட வந்திருக்கேன். ஓகே, இப்போ வந்து உங்களுக்கெல்லாம் நாங்கள் எங்களுக்கு மேரேஜ் ஆன கல்யாண மண்டபத்தை காட்ட போகிறோம். இது என்ன ஹைவே? தருமபுரி ஹைவேவா இது? இங்கே வந்து நாச்சியப்ப கவுண்டர் திருமண மண்டபம் இந்த இடம் தான். இந்த மண்டபத்தில் தான் எங்களுக்கு மேரேஜ் ஆச்சு. ஸோ இதுதான் எங்கள் திருமண மண்டபம். நிறைய மரத்தை வச்சிருக்கிறதுனால மண்டபமே தெரிய மாட்டேங்குது. ஆக்சுவலாக அப்படியே மண்டபத்துக்கு பேக் சைடு வந்து பேங்க்கு, அப்படியே இந்தியன் பேங்க். இந்த மண்டபம்.
சரி, ஓகே, அவ்வளோதான். நாங்கள் வீட்டு பக்கமாக வந்துட்டோம். இன்னும் ஒரு 2 மினிட்ஸில் வீட்டுக்கு போயிடுவோம். So thank you. Video ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப நன்றி. Okay, bye, thank you. Subscribe பண்ணாதீங்க, பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ நாங்கள் எதுவும் அவ்வளோ பேசலனாலும் பட் ஃபுல்லாகவே நாங்கள் நேச்சராக காமிச்சிருக்கோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thank you. அடுத்த vlogல சந்திக்கலாம். பாய்.